அடியே அண்ணா, என்னாச்சு உனக்கு? எதுக்கு அண்ணன் போட்டுக்கிட்டு இங்கிட்டும் அங்கிட்டுமா ஆடிட்டு கிடக்குவா? என்னாச்சு உனக்கு?
என்னது அண்ணனோட போட்டு ஆயிட்டு கிடக்கனா? ஆஹா, ஏன் சொல்ல மாட்டீங்க? என்னைய பார்த்தா என்ன டிஸ்கோ டான்ஸ் ஆடுற மாதிரியா கிடக்கு?
தப்புதான், டான்ஸ்ன்றது எவ்வளவு ஒரு அழகான ஒரு கலை. அதை போய் உ- உன்னோட கம்பேர் பண்ணி அசிங்கப்படுத்திட்டனே. ச்சே.
யோ என்ன திமிரா? ஆ?
இல்லட்டி உண்மைதானே சொன்னேன். சரி அதெல்லாம் இருக்கட்டும் விடு. எதுக்காக இப்படி அப்படின்னு நடந்துட்டு கிடக்க?
ஏன் ஏன் உனக்கு தெரியாதா நான் எதனால இப்படி நடக்கிறேன்னு? சொல்லு பாப்போம். எனக்கு கோவம் இருக்கனால தான் இங்கிட்ட அங்கிட்டுமா குறுக்கு மறுக்குமா நடந்துட்டு கிடக்கேன். அது உனக்கு தெரியாதா நான் ஏன் கோவம் இருக்குன்னு?
உன்னுடைய கோபம் அர்த்தம் இல்லாதது. சொன்னா உனக்கு கோபம் வரும். எதுக்கு வந்து நீ இவ்வளவு நேரம் என்ன பண்ணிட்டு இருந்தே அதையே பண்ணு. நான் வாய் வாய் கொடுக்காம வந்த வழியை பார்த்து போறேன்.
எவ்வளவு கொழுப்பு இந்த ஆளுக்கு. யோ இல்லைங்க.
அது என்னட்டி வர வர மரியாதை ரொம்ப குறையுது. யோன்னு சொல்ற, அதுக்கப்புறம் வாங்க போங்கன்னு சொல்ற, அப்படி நில்லுன்னு சொல்ற. இதெல்லாம் சரியில்லை பாத்துக்க. ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு மாதிரி மரியாதை மாறுது. நான் உன் புருஷன்றதை மனசுல வச்சுக்க.
ஆமா புருஷன் ஒன்னும் மைசூர் மகாராஜா இல்லையே மனசுல வைக்கிறதுக்கு.
ஏன் உன் மனசுல மகாராணின்னு ஒரு நினைப்பு இருக்கோ? அப்படி பார்த்தா மகாராணியை கட்டிக்கிட்டு ஒரு மகாராசத்தையன்.
ஐயோ போதும் நிப்பாட்டுங்க. உங்ககிட்ட எல்லாம் பேச முடியுமா? நானும் பார்த்து தான் கிடக்கேன். ரொம்ப தான் துளுரியல. மகனிலிருந்து மருமகளிலிருந்து அப்பையில இருந்து எல்லாரும் ஒரே மாதிரி கூட்டி சேர்ந்துக்கிட்டு என்னைய பழி வாங்குறீங்க அப்படித்தானே? நான் சொல்றது யாரும் எதுவும் கேட்டுக்க மாட்டீங்க. உங்க இஷ்டம் போல தானே எல்லாம் பண்ணுவீங்க.
என்ன நடந்துச்சுன்னு இப்படி கத்துறவ?
இதுக்கு மேல என்ன நடக்கணும்? நானும் இப்படி நல்லா போராட்டிட்டு தான் கிடக்கேன். என்னால இதுக்கு மேலே போராட முடியல. ஏன் உன் உடம்புல வந்து சுத்தமா தெம்பே இல்லை பாத்துக்கோங்க. ஹோட்டல் கடை வைக்க கூடாதுன்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் நான் சொல்லிட்டு இருக்கேன். என் கா நான் பேசுற பேச்ச யாரும் காது கொடுத்து கேட்க மாட்டேங்கிறீங்க.
உனக்கே தெரியுதுல நீ பேசுறது யாரும் காது கொடுத்து கேட்க மாட்டோம்னே. அப்புறம் எதுக்காக கத்திட்டு கிடக்க? பேசாம வாயை புதிக்கிட்டு உட்கார வேண்டியதானே.
அது எப்படி அது எப்படி நான் உட்கார முடியும்? அப்ப இந்த வீட்டுல எனக்கு என்ன மரியாதை? அவ்வளவுதானே? இம்புட்டு நாள எனக்கு மட்டுமே மகனா இருந்து என் பேச்சு மீறாதவனா இருந்தவன், தாய் சொல்லி நம்ம தலையெடுத்து நினைக்கிறவன், இப்ப என்னடானா பொண்டாட்டி பேச்சு கேட்டுக்கிட்டு ஆடிட்டு கிடக்கான். பொண்டாட்டிக்காக எல்லாத்தையும் வாங்கி வாங்கி பண்ணிட்டு கிடக்கான். அவனுக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத செலவு? வெளியே கடை வைக்கிற அளவுக்கு அவன் கை காசு போட்டு எல்லாத்தையும் செலவு பண்ணிட்டு கிடக்கான். இவ்வளவு ஒருத்தர் செய்யறதுக்கு அவனுக்கு ஏது காசு சொல்லுங்க? அங்க இங்க கடன் வாங்கி இப்ப கடனாலே ஆகணுமா? நாம அப்புறம் கஷ்டப்படணுமா சொல்லுங்க? இப்பதானே இருக்கிற கடன்லாம் அடைஞ்சு ஓரளவுக்கு கையில காசு சேர்த்து நிம்மதியா நாலு வாய் சோறு திங்க முடியுது. ஆனா அதுக்குள்ள உன் மகனுக்கு மருமகளுக்கு பொருட்களை போல இருக்கு. புருஷன் தூண்டி விட்டு இல்லாத போலது வேலைலாம் பார்த்து விட்டுருக்கவா.
அடே ஆரம்பிச்சிட்டியா? என்னடா இவ்வளவு நாளா அமைதியா இருந்தேன்னு பாத்தேன். இந்த பாரு அடக்கி வாசி சொல்லிவிட்டேன். பொண்டாட்டிக்காக புருஷன்காரன் அவன் பொண்டாட்டிக்கு பிடிச்ச மாதிரி செய்யறான். இதுல என்ன இருக்கு தப்பு சொல்லு? அவன் கடை வாங்குறானோ வாங்கலையோ அது அவன் பாடு. நீ வாயை பொத்திக்கிட்டு இரு. சும்மா வெறுப்பேத்திட்டு கிடக்கா. நீ தலைகீழா நின்னு தண்ணியை குடிச்சாலும் இங்க எதுவும் மாற போறது கிடையாது. ஹோட்டல் கடை திறக்க போறது திறக்க போறதியா, அதுக்கான எல்லா ஏற்பாடும் பண்ணியாச்சு. ஒழுங்கு மாதிரி தான் அங்க இங்கன்னு சும்மா உட்காந்து வேடிக்கை பார்க்காம ஆ, நீ எடுத்து போட்டு ஏதாவது ஒரு வேலை செய்யற வேலையை பாரு.
என்னது நான் வேலை செய்யணுமா? ஓஹோ நானா? இங்க பாருங்க, அது ஒரு காலமும் நடக்காது. ஆனா தனலட்சுமியோட மாமன் அவனுக்கு வந்து துணி கடை வச்சு கொடுக்கான். எவ்வளவு கௌரவமா உட்காந்துக்கிட்டு காலை அடிக்கிட்டு கதை பேசிக்கிட்டு ஜாலியா கள்ளப்படியில உட்காந்து கிடக்கலாம். ஆனா இந்த வீட்டுல கிடக்கிறவங்க ஹோட்டல் கடை வைக்கிறான். அது ஒரு இடத்துல உட்காரத்துக்கு ஆகுமா? போதா குறைக்கு பாத்திரத்தை வேற கழுவிக்கிட்டு இங்கிட்ட அங்கிட்டுமா கஸ்டமரை பார்த்துக்கிட்டு கிடக்கணும். எவ்வளவு கஷ்டமான வேலை. இதுல நான் போய் வேலை செய்யணுமா? உங்க மகனுக்கு தான் அறிவு கிடையாது. பொண்டாட்டி சொல்ற பேச்சு கேட்டுக்கிட்டு அவ பின்னாடி போயிட்டு கிடக்கான். போதா குறைக்கு அவளும் என் மகனை வந்து பாத்திரத்தை கழுவிக்கலாம்னு பார்த்துட்டு கிடக்கான். இதெல்லாம் கொஞ்சம் கூட சரிப்பட்டு வராது பாத்துக்குவியா.
வாய மூடு. எல்லா வேலையும் நல்ல வேலைக்கியா. ஹோட்டல் கடைனா உனக்கு அவ்வளவு வேலை போச்சா? வீட்டுல சோறாக்கலன்னா அடுத்த நிமிஷம் ஹோட்டல்ல தான் போய் நிக்கணும், ஞாபகம் வச்சுக்கிய. வீட்டுல செஞ்ச சோறு சரியில்லைன்னா ஹோட்டல்ல சாப்பாடு தானே நாக்கு ருசி தேடி போகுது. ஹோட்டல் கடையில சமைக்கிற வசதி தானே உட்காந்து உட்காந்து திங்கிறவா. அதே ஹோட்டல் கடை நாம வச்சு தப்பா? இன்னொரு முறை உன் வாயிலிருந்து ஏதாவது ஒரு வார்த்தை வரட்டும், அப்புறம் பேசுறதுக்கு பள்ளி இல்லாம பண்ணி போட்டேன். ஆள் எவ்வளவு பாரு. வேலை பார்க்க சொன்னா பாக்குறேன், பார்க்க முடியாதுன்னு சொல்லு. அதை விட்டுட்டு வேலை பார்க்கறவங்கள எதுக்காக இப்படி கேவலமா பேசுற? மூஞ்ச பாரு.
வர வர இந்த வீட்டுல எனக்கு மரியாதையே இல்ல. எல்லாத்துக்கும் காரணம் இந்த வீட்டுக்கு வந்திருக்காரு மருமவன் அவந்தியா. அவளால இவ்வளவு நடந்து போச்சு. இந்த தனலட்சுமி அவன் மருமகளும் சேர்ந்துட்டு துணி கடை ஆரம்பிக்காம இருந்திருந்தா இந்நேரத்துக்கு இவன் இந்த வீட்டுல ஹோட்டல் கடை வச்சிருக்க மாட்டான். எங்கன்னா ஒரு இடத்துல ஹோட்டல் கடை வச்சிருந்தாலும் போனா போதும் விட்டுருக்கலாம். வீட்டு வாசல்ல வச்சா பூரா குப்பையும் இங்க தானே கிடக்கும். இதுக்கெல்லாம் காரணம் இந்த தனலட்சுமி தானே. அவகிட்ட போய் சண்டை போடாம வரக்கூடாது. அடியே தானா இந்த வாரண்டி. என்னட்டி தானா, நீயும் மவனா வேலையை வெளியே போனீங்களே, என்ன ஆச்சு போன வேலை? ஆ அதெல்லாம் போன கடை நல்லபடியா முடிஞ்சிச்சு. கடைக்கு திறக்க போறோம்ல, சில பல சாமான்லாம் தேவைப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாம இந்த காலத்து பிள்ளைகளை விதவிதமா வித்தியாசமா இப்போதைக்கு காலத்துக்கு ஏற்ற மாதிரி துணி உடுத்துதுங்களா, அதுக்கேற்ற மாதிரி துணி வாங்கலாம்னு என் மாமன் சொல்லியிருந்தான். அதே கொஞ்சம் பணத்தை போட்டு எல்லா துணியும் ஆர்டர் கொடுத்துட்டு வந்திருக்கு. அடே கப்பா, அப்படியே முழுசா வந்து பிசினஸ் உமனாவே மாறி போயிட்டியே. ஏ தானா, உண்மையில இது நீதானா? நம்ப முடியல அக்கா. வேலைன்னு வந்துட்டா நாமெல்லாம் வேலைக்காரங்களா மாறிடணும். அப்படி இருக்கையில கடை திறக்கும் போது ஒரு கடைக்கு என்னென்ன வேணும் வேணான்றது நாம தான் பார்த்து வாங்கணும். சரியா சரியா. அது மட்டும் இல்ல, இதை பத்திலாம் நமக்கு பெருசா ஒண்ணும் தெரியாது. இந்த என் மவன் தான் எல்லாத்தையும் பார்த்துட்டு கிடக்கான். அவன் தான் முன்ன இருந்து எல்லாத்தையும் எடுத்து போட்டு செஞ்சுட்டு கிடக்கான். மத்தபடி அவன் கூட இருந்து நான் வேடிக்கை மட்டும் தான் பார்ப்பேன். சில விஷயத்தை வந்து என்கிட்ட கேட்பான், எனக்கு தெரிஞ்சது சொல்லுவேன் அம்பிட்டுதான். மத்தபடி எல்லா ஐடியாவும் என் மவனோட தான், என் மருமகளோட தான். அட்ரஸ் அட்டை நெருப்பு இல்லாம போகையாதே. ஆஹா, உன் மவனுக்கு பூராத்தியா உன் மருமக தான் சொல்லி கொடுக்கா போல இருக்கே. அவளும் பொம்பளை பிள்ளை தானே. இந்த காலத்துல எந்தெந்த பிள்ளைங்க எப்படி போடுறதுன்னு இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு தான் தெரியும். அப்படி இருக்கல அவ சொல்றது ஒண்ணும் தப்பு இல்லையே. கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து கஷ்டப்பட்டாத்தியா குடும்பத்துல நல்லபடியா முன்னேற முடியும். ரெண்டு பேரும் உழப்பு இருக்கணும், அப்பதான் பிற்காலத்துல உதவும். வாசம்யா வாசம்யா. இப்பெல்லாம் ஆம்பளை பொம்பளை ரெண்டு பேரும் வேலை செய்தாவோ. அந்த காலத்துல நம்மளாம் அப்படியே சொல்லி பார்ப்போம். அடுப்படியில இருந்து ஆக்கி போட்டு அத்தனையும் துவைச்சு குமிக்கிற வரைக்கும் எல்லா வேலையும் நாம தான் செஞ்சோம். ஆம்பளைங்கன்னா வெளியால வேலை செய்யணும், பொம்பளைங்கன்னா அடுப்பு வேலை செய்யணும்னு அந்த காலத்துல எழுதி விட்டாங்க. இந்த காலத்துல அப்படியா? காலையில எந்திரிச்சோம்னா காபி போடுறதுல இருந்து கக்கூசு கழுவுற வரைக்கும் பூரா ஆம்பளை பிள்ளைங்க அவங்க தான் செய்யறாங்க. பொண்டாட்டிக்கு உட்காந்துட்டு வேடி பாக்குதுக்கு. அந்த மாதிரி கொடுப்பனா நமக்கு கொடுத்து வைக்கலையே. ஏட்டே இப்ப இவங்க தான் செய்யணும் அவங்க தான் செய்யணும்னா அப்ப சொன்னாங்க. நாமளும் படிக்கல, அதனால அவங்க சொல்றது கேட்டுட்டோம். இந்த காலத்து பிள்ளைங்க தான் படிப்பு படிச்சிருக்கா, அதனால எல்லாத்தையும் பாதி பாதி பிரிஞ்சு வேலை செய்துங்க. பொம்பளைக்கு கஷ்டம் என்னன்னு ஆம்பளைங்களும் தெரிஞ்சுக்கலாமா? அப்படி பார்த்தா ரெண்டுமே நல்லது தானே. ஆமாட்டி, நீ உன் மருமகளுக்கு சப்போர்ட் பண்ணாம இருந்தா தானே அதிசயம். அது சரி, அன்னைக்கு கடை திறக்க போறேன்னு உன் மாமன் சொன்ன உடனே அப்படி சண்டை போட்டுக்கிட்டு மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு உள்ள ஓட்டினா உன் மருமவா? இப்போ என்ன கடை திறக்கிறதுக்கு அவளே வந்து ஐடியா கொடுக்குறா? அது அவ கோவத்துல கத்திவிட்டா. அதுக்கோசரம் அப்படியே இருக்க முடியுமா? குடும்பம் ஒண்ணு இருக்குல்ல, நம்மளும் பொழைக்க வேணாமா?
ஆத்திரத்துல அறிவு இலக்கு தான் செய்வாங்க. நல்லதுக்கு எடுத்து எடுத்து சொல்றதுக்கு யாராச்சும் ஒரு ஆள் வேணும்ல. அந்த மாதிரி நானும் என் மகனை எடுத்து சொன்னோம். சொன்ன உடனே அவளும் சரின்னு சொல்லிவிட்டா. நல்ல வேலைடி அம்மா தானே பண்ண, இல்லைன்னு வச்சுக்க அந்த அண்ணன் லட்சுமியை அவன் மருமக கூட சேர்ந்துட்டு உன் மருமகளை கெட்டு போயிருப்பா பாத்துக்க. இங்கே வர பஞ்சம், சின்ன பொண்ணு நல்ல பொண்ணு தான், அவ வழியில அவ போறா, ஏன் மருமக அவ வழியில கிடக்கா. ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தா ஒண்ணு கெட்டு போற மாதிரி எந்த நாளும் என்னைக்கும் செஞ்சது கிடையாது பாத்துக்க. ஏட்டி அவன் நல்ல தானே இல்லைன்னு சொல்ல, இருந்தாலும் அவன் மாமியார் இருக்காரு அன்னலட்சுமி பத்தி உனக்கு தெரியாதா என்ன? நான் சொல்ல வேண்டியது இல்லை, போட்டி பொறாம முடிஞ்சவ ஏதாவது ஒண்ணு மருமக காரிட்ட சொல்லி கொடுத்து அவன் மனசை கழிச்சு விடுவாள், அதை தான் சொன்னேன். உன் மருமவ அவன் மருமக காரி கூட தானே கூட்டு போட்டுட்டு கிடக்கா. ஏதாவது ஒண்ணு சொல்லி மருமக மனசை மாத்தி விட்டோன்னா அதனாலயே உன் மருமகளை பத்திரமா பாத்துக்கணும்னு சொன்னி. அடுத்து உன் பேச்சு கேட்டு நடக்கிற அளவுக்கு அறிவு இல்லாதவ கிடையாது சின்ன பொண்ணு. அதே மாதிரி என் மருமகனும் நல்லா விவரமானவத்தியான், யார்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு அவளுக்கும் தெரியும் பாத்துக்க. சரிட்டி அம்மா, நான் எதுவும் சொல்லல பத்துக்க. உன் மருமகளை பத்தி சொன்னாலே உன் மண்டை சூடாகி போகுது. உண்மையை சில நேரம் கச்சக்க தான் செய்யும். ஓ எதுக்கு பத்திரமா பாத்துக்க. ஆமாட்டியா. நீங்க வேற துணி கடை ஆரம்பிச்சிருக்கீங்கன்னு தெரிஞ்ச உடனே அன்னலட்சுமி வானத்துக்கு பூமிக்கும் குதிச்சு கிடக்கா பத்திக்க. அவங்க உங்களுக்கு போட்டியா ஹோட்டல் கடை வைக்க போறாவளா? நீயே சொல்லு பாப்போம், இம்புட்டு நல்லா ஹோட்டல் கடை திறக்காதவோ நீங்க துணி கடை திறக்கிறோம்னு சொன்ன உடனே அவைய ஹோட்டல் கடை வைக்கிறேன்றாவோ. இதுல இருந்தே தெரிஞ்சுக்க வேணாமா எவ்வளவு போட்டி பொறாம பிடிச்சி போயிருக்காங்கன்னு. இங்க பாரு பஞ்சு, அவங்க ஹோட்டல் கடை வைக்கிறாங்க, அவங்க விருப்பம், நாங்க துணி கடை வைக்கோம். இதுக்கு அதுக்கு என்ன போட்டி சொல்லி? நாங்க துணி கடை வச்சிருக்கோம்னா அவங்களும் எங்களுக்கு எதிர் கடையில துணி கடை வச்சாங்கன்னா அப்ப சொல்லுது ஓகே போட்டி பொறாமன்னு நான் ஒத்துக்குதேன். மற்றபடி அவங்க எங்க ஹோட்டல் கடை வைக்க போறாவோ, நாங்க வந்து துணி கடை வைக்க போறோம். துணி கடைக்கு ஹோட்டல் கடைக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை பாத்திக்க. நீ சும்மா வாரத்துக்கு பூமிக்கும் முடிச்சு போடாத சொல்லிவிட்டேன். சரித்தியம்மா சரித்தியா, ம் நான் வந்து எதுவும் சொல்லலையம்மா. இதுக்கு மேல உங்க விருப்பம் நான் எதுவும் சொல்லவும் மாட்டேன். எதை என் மனசுக்கு தோன்றதை சொன்னதே, சரியோ தப்போ ம் மன்னிச்சிக்க. ஆமா, பேசுறதெல்லாம் பேசிவிட்டு கடைசியில மன்னிச்சிரு மறந்துருன்னு சொல்ல வேண்டியது. என்னத்தானா? ஒன்றும் இல்லை, நீ இங்கனே உட்காரு, நான் உள்ள போய் காபி போட்டு கொண்டாடுறேன். அப்படியே தொட்டுக்கிறதுக்கு ஏதாவது பிஸ்கெட்டோ பிரெட்டோ எடுத்துட்டு வா. ம், குடிக்கிறது ஓசி காப்பி, இதுல தொட்டுக்கிறதுக்கு வேற வேணுமா? சரி சரி.